பொய்ய பேசுறாடா. ஐயோ அப்போ தளிக்க தளிக்க மாடு வந்துடும். வா வா.
அம்மா என்ன விட்டுருவா? அம்மா நான் என்ன விட்டுவா?
நீ ஒன்றும் ஊற்ற வேணாம். இந்த மா கண்டுபிடி நான் ஊத்துறேன் வார. இதை ஊற்றி விடாதப்பா கீழே.
நான் ஊத்திடுவேன். நான் அப்புறம்
கொண்டு உனக்கு ஊற்ற தெரியாது சொல்லி போய் அதை எடுத்துட்டு வா. சரி
அம்மா நான் ஊத்துமா. அம்மா நான் ஊத்தியம்மா.
ஊற்றியாச்சு. இது அம்மா அங்கே தேய்க்க வேணும். ஊற்று கேன் எடுத்துட்டு வா.
ஆ
விட கேன் எடுத்துட்டு வா.
ஆ
இருடி கூட கழட்டிக்கிறேன்.
ம்.
ஒரு அத்தை மாடு பால் பீச்சுது ஓடு. சீம்பால் குடிக்க போ அத்தை வீட்டுக்கு. ஹே தள்ளி போ அங்கிட்டு, அங்கிட்டு தள்ளி போ, இன்னும் தள்ளி போ, இன்னும் தள்ளி போ. இந்தா. ஹே ஹாய் வாங்க வணக்கம். ஹலோ
ஏய் கிட்டத்தில் போகாத,
அங்கிட்டு உக்கார சொல்லுங்க தள்ளி.
இங்கே தள்ளி உட்காரு. யார் இவ்வளோ உட்காந்து
இதில் இப்போ மாட்டு பக்கத்துல போகிறதுக்கு இப்போ அந்த மாடு கண்டுக்குட்டி என்னை பால் பீச்ச விடாம பண்ண போது நீ பண்ணுற வேலை.
தட்டு தட்டு நனைஞ்சது தாச்சு. வாங்க அண்ணா வாங்க, வணக்கம். கண்ணுக்குட்டி பொங்கிட்டு வந்துச்சுன்னா பால் பீச்ச முடியாது. எடு மீட்டு கட்டிக்கிட்டு எல்லாம் நல்லா அண்ணா. அம்மா வாங்க அம்மா, வணக்கம். நல்லா இருக்கியா? பிள்ளைலாம் நல்லா எல்லாம் நல்லா இருக்காம்மா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? மூணாவது லைக் போட்டாச்சு மகளே. Thank you அம்மா, thank you அம்மா. ஓ இருந்துக்கிட்டு எங்க போய் ஏம்மா நிக்க முடியலையா? கண்டுக்குட்டி அங்கிட்டு போய் நிக்குது. ஓகே பாய் மகளே, லைக் பண்ணிட்டு கீழே போ. ஓகே அம்மா, ஓகே அம்மா, போயிட்டு வாங்க, பாய். வந்துட்டாரா பிள்ளைங்க? பால் பீச்சருக்குள்ள வந்துட்டாங்க. நிக்கிட்டு புண்ணாக்கு ஊற போட்டேன் மாமா.
ஆ.
இந்த மரத்துலலாம் ஒரு பூ இல்லை மாம்பூ. ரெண்டு மரத்துல சுத்தமா பூவே எடுக்கல. இன்னும் இன்னும் எடுக்குதா என்னன்னு தெரியல.
சிவா
வாண்டா பீச்சுறது இல்லையா?
நான் பாத்ரூம் போகணும், வயிற்று வலிக்குது.
வந்துட்டாரா?
அவர் வந்துட்டாரு. அவ்வளோதான் இருக்கு.
வராத, அடிச்சு இப்படி ஓடி போயிரு. மாடு எங்க வந்து நிக்குதுடா இருப்பான். தண்ணி முட்டுவாங்க.
தண்ணி இருக்குமா? தண்ணி இருக்கு.
ஏய் என்ன புதுசா கால் தூக்குறியா? இதை என்ன பேச்சுறேன்
ஐயா இங்கே நிற்காம
வைங்க வர.
போங்க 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 போங்க.
என்ன காலை தூக்கிட்டு? ஏ
ஆத்தா
மூடி இருக்கு, எடுத்துட்டு வாங்க. கண்டிப்பா ஊற்றுக்கோ.
அப்படியே கொண்டு வரேன். கழுவணுமா? ஓகே.
ஒரு அவுட்டு விட்றா விளாண்டு வர. எப்படி வர்றாண்டு வர.
போயிட்டு.
இந்த
ஆ பீச்சிட்டு பீச்சிட்டு எப்படி இருந்தாலும் வரும். தள்ளி நீ கையெடு கையெடு நீ.
அப்படி இல்லை, இப்போ நீங்கள் கழுவும் இருந்துச்சு. சரி சரி ஆ சரி
இதில் என்ன கொஞ்சம் இந்த இதை பிடிங்க. கேனை தூக்கிட்டு போங்க. இந்த வாரே இதில் கொஞ்சம் எண்ணெய் இருக்குது,
அதை ஊற்றி அது பா பாட்டில் ஊற்றிரு. ஆ அது நம்மகிட்ட இல்லை, கிடைக்க மாட்டேங்குது.
வடிக்கணும். பீச்சிட்டிங்களா? சரி சரி. சீபால் குடிக்கப்பா அத்தைகிட்ட. ஓய் ஆஹா. பதினோரு நாளைக்கு நெய் எடுத்து ரெண்டு சாமிக்கு விளக்கு போடணும்.
ஆமாம்,
தீபம் பண்ணணும். ஓகே பாய், லைவ் முடிச்சுக்கிறேன்.
சரி, இந்த பள்ளிக்கூடத்தில் இருக்குல்ல, பள்ளிக்கூடத்து.
பாய். ஆ யார் அந்த பெரிய?